இந்த கூட்டம் மறைக்கிறதுக்கு ஐயா ஒரு வீட்டுக்கு ஐயாயிரம் ரூபாய் இன்னைக்கு கொடுத்துருக்காங்க.
இது என்ன சொல்ல?
ஒரு ரேஷன் ஐயாயிரம் ரூபாய் கொடுத்துருக்காங்க. இப்ப இன்னைக்கு கொடுத்துருக்காங்க. இந்த கூட்டம் வந்து மறைக்கிறதுக்கு இன்னைக்கு ஒரு வீட்டுக்கு ஐயாயிரம் ரூபா, ஒரு ரேஷன் கடை ஐயாயிரம் ரூபாய் கொடுத்துருக்காங்க. இன்னைக்கு
இங்க கூட்டத்துக்கு வந்தா இரநூறுவா அதெல்லாம் கொடுத்தா வருவாங்க.
இன்னைக்கு கூட்டத்துக்கு இன்னைக்கு இன்னைக்கு வந்து இன்னைக்கு வந்து இந்த கூட்டம் மறைக்கிறதுக்கு ஒரு வீட்டு ரேஷன் கார்டுக்கு ஐயாயிரம் இன்னைக்கு போட்டுருக்காங்க. ஏன் திருவிழா போடலையா உங்களுக்கு? நாலரை வருஷம் போடலையா? எங்க படம் தான் தெரியுங்க, நீங்க உங்க படம் தெரியுங்க. கூட்டம் வந்து பெண்களை இது பண்ணுன்னு ஐயாயிரம் ரூபாய் அன்னைக்கு போட்டுருக்காங்க. ஒரு ரேஷன் கார்டு போட்டுருக்காங்க.
போட்டிருக்கிறாங்க.
ஓப்பனமா தெரியுங்க.
ஐயாயிரம் போட்டிருக்காங்க. எதுக்கு போடுறாங்க?
ஏன் நாலரை வருஷம் எங்க போனீங்க? நாலரை வருஷம் எங்க போனீங்க? எங்க படம் தான் தெரியுங்க.
போனாங்க எல்லாம்.
எங்க போனீங்க? இந்த கூட்டம் மறைக்கிறதுக்கு நாலாயிரத்தி இன்னைக்கு ஐயாயிரம் ரூபாய் போடுறாங்க. காலையில ஒரு ரேஷன் கடை பெண்களுக்கு ஐயாயிரம் ரூபாய் போடுறாங்க. என்னங்க இது? கூட்டம் மறைக்கிறதுக்கா? கூட்டம் மறைக்கிறதுக்கு தான். ஏங்க அறிவு இல்லையா உங்களுக்கு? நாலு வருஷம் எங்க போனீங்க?
வருவாரு.
எங்க போனீங்க? ஐயாயிரம் ரூபா இன்னைக்கு கூட்டம் மறைக்கிறதுக்கு ஐயாயிரம் ரூபா.
நம்மளை நம்பி வந்திருக்கிறாரு. விஜயகாந்த் ஏமாத்தின மாதிரி அண்ணனே ஏமாத்திராதீங்க. அண்ணன் எல்லாத்தையும் விட்டுட்டு நம்மளுக்கோசரம் வந்திருக்கிறாரு. அவரை இதுக்கு மேல நம்ம கை விடக்கூடாது. நம்ம ஓட்டு தான் நாளைக்கு, நம்மளால தான் அவர் வந்துக்கிறாரு.
பார்க்காமலே வந்து எந்த ஒரு வாய்ப்புமே கொடுக்காம இவர் பண்ண மாட்டார் பண்ண மாட்டார்னா எப்படி நீங்க சொல்லலாம்? கண்டிப்பா மாற்றம் வேணும். அனுபவம் இவங்களுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரும்போது என்ன அனுபவம் இருந்தது? இவங்களும் ஃபர்ஸ்ட் டைம் வந்தாங்கல்ல, அப்ப இவங்களுக்கு என்ன அனுபவம் இருந்தது? அதே மாதிரி தாங்க எல்லாரும் ஒருத்தவங்க முதல்ல உள்ள வரும்போது அவங்க எக்ஸ்பீரியன்ஸ்ல இருந்தாங்க லேர்ன் பண்ணுவாங்க. எப்படி எடுத்த உடனே குழந்தைங்க வந்து ஓட ஆரம்பிச்சிருங்களா? தவழ்ந்து தான் நடக்கும். அதனால வந்து கண்டிப்பா ஒரு மாற்றம் தேவைப்படுது. மாற்றம் வேணும். இப்போ ஐயாயிரம் ரூபாய் கொடுக்குறாங்கன்றவங்க இல்லாதவங்க என்ன பண்ணுவாங்க? வாங்கிக்க தான் செய்வாங்க. அவங்களுக்கு அது யூஸ்ஃபுல்லாக இருக்குன்றதுனால வாங்கிப்பாங்க. ஆனால் அவங்களுக்கு எடுத்து சொல்லணும், இந்த ஐயாயிரம் ரூபாய்க்கு அப்புறமா ரெண்டாயிரம் ரூபாய் கொடுக்குறேன்னு சொல்றாங்க. அந்த ரெண்டாயிரம் ரூபாய் யார்கிட்ட இருந்து வாங்க போறாங்க? திரும்ப நம்ம மேலேயே தான் அது தலையில வந்து விழுக போகுது. நம்ம கிட்ட இருந்து தான் எடுத்து கொடுக்க போறாங்க. அதான் கொடுத்தா வாங்கிக்கோங்க, ஓட்டை விஜய் சார் போட்டுருங்க.
அப்பா அப்பான்னு சொன்னுச்சுல்ல, அவங்க அப்பா என்ன கொடுத்தாரு? என்ன கொடுத்தாரு? காசு மூணாயிரம் கொடுத்தாரு, சரியா கொடுத்தாரு. ஆனா எங்க தளபதி எதுவுமே கொடுக்கவே இல்லை. அவங்க சொந்த காசு போட்டு எல்லாம் உழைப்பு நாங்க பண்ணிட்டு இவங்க வரோம், சரிங்களா? அவங்க எல்லாம் என்ன பண்ணா எலெக்ஷனுக்கு ஓட்டு வந்துட்டு காசு கொடுத்து எல்லாத்தையும் வர வச்சாரு. இந்த வர எலெக்ஷன்ல எல்லாம் ஓட்டு போறோம்ல, இப்ப ஒரு கூட்டம் வந்துச்சுல, அவங்க எந்த மூஞ்சாட்டி என்கிட்ட பேசுவாங்க சொல்லுங்க? எந்த மூஞ்ச வச்சுட்டே சொல்லுங்க. இப்ப அண்ணா வந்துட்டு இப்ப வந்துட்டு சேலம் வந்துக்கிறாரு. இப்ப யாராச்சும் ஒரு ரூபா காசு போட்டு வந்தாங்களா? யாரும் வரல, யாரும் வரல தானே. அவங்க உணப்பு போட்டு அவங்க காசு கொடுத்து எல்லாம் வந்துக்கிறது, சரிங்களா? இதே அவங்க மாநாடு போட்டுங்களா, எல்லாம் காசு கொடுத்து கூப்பிட்டு வந்தாங்க. யா வந்துட்டு மூணாயிரம் ரூபா அப்புறமேட்டு வந்துட்டு இரநூறுவா போட்டு எல்லாமே கொடுத்து கூப்பிட்டு வந்தாங்க. ஆனால் தளபதி கோசரம் ஒவ்வொருத்தரும் யாருமே காசு போடல. இப்போ நானே காசு போடல, என் காசு போட்டு நான் தளபதி பார்க்க வந்துக்கிறேன். அவங்க என்ன
ப்ரெஷர் அழுத்த அழுத்த தான் சார் பால் மேலே வரும் பந்தில். இவர் வந்து எங்களை அங்கே ஏர் ஃபில் பண்ண பலூன் மாதிரி அவர் தண்ணிக்குள்ளே போட்டு முக்கலானும் பால் மேலே தான் வரும். அழுத்தம் அதிகமாக அதிகமாக அவங்களுக்கு தான் அழுத்தம் அதிகமாக ஒழிய இவர் மேலே வந்துட்டு தான் இருப்பார். எவ்வளோ அடி அடித்தாலும் மேலே வரதான் செய்யும் பால். அதுமாதிரி இந்த டிவிக்குன்ற பந்து பார்த்தீங்கன்னா அடிக்கடிக்கு மேலே வரதான் செய்யும்.
அதில் அதில் எந்த மாற்றமும் கிடையாது. ரெண்டாயிரத்தி இருபத்தாறு நம்ம தேர்தலில் ஐயா சார் தான் சிஎம் ஆகிறாரு, எந்த மாற்றமும் கிடையாது.
ஏன் புதுசா ஒருத்தர் வராரு, ஏன் அவரு விடக்கூடாதா? நாங்களாம் படிச்சவங்க, படிச்சதுனால நாங்க பேசுறோம். நாங்க புதுசா உள்ள கொண்டு வருவோம் எங்க அண்ணனை.
கண்டிப்பா. புரியல.
ஆ இல்ல இல்ல ஓட்டு இல்ல, சின்ன பசங்களாம் ஓட்டு போனா ஓட்டு போனா நாங்க என்ன காசுக்கு இதை வச்சு சாப்பிடுவோமா? ஏங்க இப்படி பேசுறீங்க?
நாளையில இருந்து நாங்க ஓட்டடி எடுத்துட்டு வரோம் எங்க போனாலும்.
எங்க TVK பாட்டி சொன்ன மாதிரி நீங்க என்ன கொடுத்தாலும் நாங்க வாங்கிப்போம்.
அவ்வளவுதான் பண்ண முடியும் இதுக்கு.
ஆனா நாங்க போடுற ஓட்டு அண்ணனுக்கு தான்.
ஆனா சாட்டை துரைமுருகன் வந்து ஒரு கோரிக்கைனா, அவங்க வந்து அரசியல் பேசல, விமர்சனம் மட்டும்தான் பண்ணிட்டு இருக்காங்க. எங்களாலையும் பேச முடியும் சீமான் விஜயலட்சுமி அப்படின்ட்டு. நாங்க அந்த டாபிக் உள்ள போகல. நாங்க எங்க அரசியல் பயணத்தை நாங்க கரெக்டா போயிட்டு இருக்கோம், அவ்வளவுதான். நாங்க பெத்துராஜா சொல்லுவோம், அப்புறம் நிவேதா பெத்துராஜா சொல்லுவோம், உதயநிதியை கனெக்ட் பண்ணி. புரியல. Time waste, time waste.
எதுவும் பண்ணல. இப்போ எலெக்ஷன் பக்கமாக வரப்போ இதெல்லாம் பண்ணி யாரை கவர் பண்ணி என்ன பிரயோஜனம் சொல்லுங்க. இப்போ ஃபைவ் தௌசண்ட் கொடுக்குறவங்க அடுத்து அடுத்தது ரெண்டு ரெண்டாயிரம் கொடுக்குறேன்னு சொல்கிறாங்க. அப்போ அதுக்கான எப்படி எல்லாம் கொள்ளையடிக்கலாம்னு அவங்க பிளான் பண்ணியிருப்பாங்க அப்படின்றத நம்ம யோசிக்கணும் ஃபர்ஸ்ட். அதுதான் இந்த டைமில் எலெக்ஷன் பக்கமாக வரும்போது தராங்க. இது நாலு வருஷமாக என்ன பண்ணிட்டு இருந்தாங்க? முதல்ல வந்து ம மக்களுக்கு பாதுகாப்பு வேணும். பாதுகாப்பே இல்லாமல் பணம் மட்டும் கொடுத்து என்ன பிரயோஜனம் இருக்குது? நம்ம இப்படி தான் வந்து வரவங்களையும் சப்போர்ட் பண்ணுறது கிடையாது. ஏற்கனவே வந்தவங்களே தான் வந்துட்டு இருக்காங்க. இவருக்கு ஒரு கண்டிப்பாக ஒரு வாய்ப்பு கொடுக்கணும். விஜயகாந்த் சாரையும் இப்படி தான் வந்து எந்த ஒரு வாய்ப்பும் இல்லாமலே அவர் வந்து என்ன பண்ணுவாருன்னே தெரியாமல் போயிடுச்சு. இவருக்கு கண்டிப்பாக ஒரு வாய்ப்பு கொடுக்கணும். கொடுத்துட்டு அவர் பண்ணுறாரு பண்ணல அப்படின்னா நம்ம வந்து அதுக்கப்புறமா அதை பற்றி பேசணும்.
ஆனா இப்ப முன்னாடி தான் இப்ப கடன் அதிகமா இருக்குது பாத்தீங்களா? நான் கிட்டத்தட்ட லட்சங்களா கோடி முதல்ல வந்து கடன் விட இப்ப வந்து கடன் அதிகமா இருக்குது.
ஆமாம், கண்டிப்பாக இருக்குது.
ஆனா இலவசம் இலவசம்னு கொடுத்தா மக்கள்
எப்படி கொடுக்க முடியாது? இலவசம் எப்படி கொடுக்க முடியும்? நம்ம கிட்ட இருந்து வாங்கி தான் கொடுக்க முடியுமே தவிர இலவசம் அவங்க அவங்க எப்படி இலவசம் கொடுக்க முடியும் சொல்லுங்க? நம்மளோட டேக்ஸ் தான் போகுது, நம்மளோட வரி பணம் அதிகமாகுது. இவங்க எங்கெல்லாம் இலவசம் சொல்றாங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி பின்னாடி இப்போ பாருங்க, எலக்ட்ரிசிட்டி பில்லு அதிகமாயிடுச்சு. நீங்க முன்னாடி எவ்வளோ கட்டிட்டு இருந்தீங்க, இப்போ என்ன பே பண்ணிட்டு இருக்கீங்க? உங்களுக்கு எல்லாத்துலேயுமே அதிகமாயிடுச்சு, விலைவாசி கம்ப்ளீட்டாக அதிகமாயிடுச்சு. ஸோ கண்டிப்பாக ஒரு மாற்றம் தேவைப்படுது. விஜய் சார் என்ன பண்ணுறாருன்றதை நம்ம பார்ப்போம். பார்க்காமலே வந்து எந்த ஒரு வாய்ப்புமே கொடுக்காம இவர் பண்ண மாட்டார் பண்ண மாட்டாருன்னா எப்படி நீங்கள் சொல்லலாம்? கண்டிப்பாக மாற்றம் வேணும்.
அதான் அனுபவம் வேணும், அனுபவம் வேணும்.
அனுபவம் இவங்களுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரும்போது என்ன அனுபவம் இருந்தது? இவங்களும் ஃபர்ஸ்ட் டைம் வந்தாங்கல்ல, அப்போ இவங்களுக்கு என்ன அனுபவம் இருந்தது? அதே மாதிரி தாங்க எல்லாரும் ஒருத்தவங்க முதல்ல உள்ள வரும்போது அவங்க எக்ஸ்பீரியன்ஸ்ல இருந்தாங்க லேர்ன் பண்ணுவாங்க. எப்படி எடுத்த உடனே குழந்தைங்க நான் வந்து ஓட ஆரம்பிச்சிருங்களா? தவழ்ந்து தான் நடக்கும். அதனால வந்து கண்டிப்பா ஒரு மாற்றம் தேவைப்படுது, மாற்றம் வேணும்.
ஆனா இப்ப நடுவுல இப்ப விசில் அடிச்சாங்க கொஞ்சங்கன்றப்பெல்லாம் ரொம்ப ட்ரோல் பண்றாங்க.
ட்ரோல் பண்ணதாங்க செய்வாங்க. ட்ரோல் பண்ணுறதுக்கெல்லாம் நம்ம வந்து தயங்கினோம்னா எதுவுமே சாதிக்க முடியாதுங்க. ட்ரோல் பண்ணதான் செய்வாங்க. நீங்கள் சின்னதாக ஒரு விஷயம் நீங்கள் எது பண்ணாலுமே அதுக்கான ட்ரோல் இருக்க தான் செய்யும். அதெல்லாம் நம்ம பார்த்துட்டு இருந்தோம்னா அப்புறம் வீட்டுக்குள்ளேயே இருக்க வேண்டியதுதான். அதெல்லாம் எதிர்த்து தான் நம்ம வரணும். நம்ம யாருன்னு நம்ம காமிக்கணும்னா நம்ம கண்டிப்பாக எதிர்த்து எல்லாத்தையும் ஃபைட் பண்ணி தான் வரணும். அவர் ரொம்ப கான்ஃபிடென்ட்டாக இருக்கணும். நம்ம மக்களும் நம்ம சப்போர்ட் பண்ணணும். சப்போர்ட் பண்ணனாதான் நம்மளுக்கு அவர் என்ன கொண்டு வர போறாருன்றதை நம்ம தெரிஞ்சுக்க முடியும். இல்லைன்னா கண்டிப்பாக TVK தான் வரணும், வருவாங்க. அவர் தான் நெக்ஸ்ட் சிஎம்.
அக்கா இன்னொரு கேள்வி, இப்ப நடுவுல பிஜேபி சப்போர்ட் பண்றாங்க, பிஜேபி சப்போர்ட் பண்றாங்க, பிஜேபி சப்போர்ட்டிங் இருக்கா டிவிக்கு?
இல்ல, அந்த மாதிரி எல்லாம் எதுவும் கிடையாது. பிஜேபி சப்போர்ட்லாம் இல்லை. அவர் தனியாக தான் வருவார். தனியா இருந்தாதான் அவர் தனிச்சு என்ன பண்றாருன்றது நம்மளுக்கு தெரியும். கண்டிப்பா தனியாவே அவர் வின் பண்ணுவார்.
ஒரு சான்ஸ் கொடுக்கணுன்ற மாதிரி
கண்டிப்பா கொடுக்கணும், கண்டிப்பா கொடுக்கணும் அவருக்கு.
ஒரு மாற்றம் வேணும்.
கண்டிப்பா மாற்றம் வேணும்.
எழுபத்தஞ்சு ஆண்டுகளா இருக்கோம், நாங்க பெருமை போறோன்ற மாதிரி பாட்டு விழாலாம் பண்றாங்க.
அவங்க மட்டும்தாங்க பெருமையா பேசுறாங்க. மக்கள் பேசுறாங்களா? மக்கள் பேசுறது இல்லையே. எந்த மக்கள் பேசுறாங்க? யார் வீட்டில் என்ன என்ன இல்லை சொல்லுங்க. எல்லாரும் எங்க எங்க ஏரியாவில் பாருங்க, எல்லாருமே சொல்றாங்க போதை டெய்லி நைட் ரெண்டு மணி வரைக்கும் குடிச்சிட்டு சண்டை போடுறாங்க. வீட்டில் பையன் குடிக்கிறான், அப்பா குடிக்கிறாங்க, எல்லாருமே குடிக்கிறாங்க. எப்போ இதெல்லாம் வந்து ஸ்டாப் பண்ணுவாங்க அப்படின்னு வந்து கேட்குறாங்க, புலம்புறாங்க. எல்லா இடத்துலையும் இருக்கு. அது வந்து வெளியில அவங்க சொல்லிப்பாங்க, பெருமையா சொல்லிக்கலாம், இது இல்லை அது இல்லைன்னு சொல்லிக்கலாம். ஆனால் எல்லாமே இருக்கு. கண்டிப்பா இது எல்லாமே ஸ்டாப் பண்ணணும். ஒரு மாற்றம் வேணும். வந்து நம்ம நம்ம அதுக்கான வாய்ப்பை கொடுக்கணும்.
இப்ப இந்த ஐயாயிரம் கொடுக்கறதுனால மனசு ஜனங்க மைட்டு மாறுமா?
கண்டிப்பா மாறக்கூடாதுங்க. அதுதான் நம்ம எடுத்து சொல்லணும். நம்ம வந்து நம்மளுக்கு தெரியாதவங்களுக்கு என்னன்னு நம்ம எடுத்து சொல்லாதான் அவங்களுக்குமே புரியும். இப்போ ஐயாயிரம் ரூபாய் கொடுக்குறாங்கன்றவங்க இல்லாதவங்க என்ன பண்ணுவாங்க? வாங்கிக்க தான் செய்வாங்க. அவங்களுக்கு அது யூஸ்ஃபுல்லாக இருக்குன்றதுனால வாங்கிப்பாங்க. ஆனால் அவங்களுக்கு எடுத்து சொல்லணும், இந்த ஐயாயிரம் ரூபாய்க்கு அப்புறமா ரெண்டாயிரம் ரூபாய் கொடுக்குறேன்னு சொல்றாங்க. அந்த ரெண்டாயிரம் ரூபாய் யார்கிட்ட இருந்து வாங்க போறாங்க? திரும்ப நம்ம மேலேயே தான் அது தலையில வந்து விழுக போகுது. நம்ம கிட்ட இருந்து தான் எடுத்து கொடுக்க போறாங்க.
விஜய் சார் அதான் சொல்றாரு, கொடுத்தா வாங்கிங்க அப்படின்னு சார்.
அதான் கொடுத்தா வாங்கிக்கோங்க, ஓட்டை விஜய் சார் போட்டுருங்க.
சின்ன வயசுலேருந்து விஜயோட ஃபேனு.
மைக் கிட்ட வச்சு பேசுங்க, கிட்ட வச்சு பேசுங்க, மைக்கு கிட்ட வச்சு பேசுங்கம்மா.
நான் வந்து நான் சின்ன வயசுலேருந்து விஜயோட ஃபேனு. எங்கள் ஃபேமிலியே விஜய் ஃபேனு. என் பையன் வந்து யூஎஸில் இருக்கான். அவன் வந்து விஜய் மேலேயே ட்ரெஸ் போடுவான், எல்லாம் பண்ணுவான். விஜய் தீவிர ரசிகன் அவன். காதலுக்கு மரியாதை படம் வந்தப்போ அந்த படத்தில் நடித்த மாதிரியே அவன் வந்து விஜய் ட்ரெஸ் போட்டு தைச்சிலாம் ஃபோட்டோலாம் எடுத்து வச்சுருக்கான்.
உங்களுக்கு விஜய் பிடிக்குமா?
எனக்கு ரொம்ப பிடிக்கும். என்னோட செல்ல பிள்ளை மாதிரி விஜய் ரொம்ப எனக்கு ரொம்ப பிடிக்கும். அதனால தான் நான் மகளிர் அணியில் இருக்கேன், மெம்பராக இருக்கேன். நான் பாஸ் கேட்டு நேற்று நைட்டு பத்தரை மணிக்கு தான் எனக்கு பாஸ் கிடச்சிது. அது வாங்கிட்டு நான் இப்போ வந்திருக்கேன்.
அவ்வளவு பிடிக்குமா?
அவ்வளோ பிடிக்கும் எனக்கு. வந்து என் பேர் மலர்விழி. நான் வந்து வித்யா மந்திரி ஸ்கூலில் வந்து ஆஃபீஸ் ஸ்டாஃபாக ஒர்க் பண்ணேன். ஒரு டென் இயர்ஸ் ஒர்க் பண்ணேன். இப்போ நான் ஹவுஸ் ஒய்ஃப். ஆறு பேர பிள்ளைங்க எனக்கு. எல்லாருமே விஜய் ரசிகர்கள் தான். எங்கள் ஹஸ்பண்ட் மட்டும் அஜித் ரசிகர்.
அஜித் அஜித் ரசிகர்.
அவர் வந்து பக்கா காங்கிரஸ். ஆனால்
ஆனா ஒரு சின்ன விஷயம், இப்ப நல்லது, இப்ப இந்த அந்த அஞ்சு வருஷம் ஆட்சி எப்படிமா இருந்துச்சு உங்களுக்கு ஸ்டாலினோட ஆட்சி?
ஸ்டா எங்கள் அப்பாலாம் பயங்கர டிஎம்கே தான். ஏற்கனவே நாங்கள் இது வரைக்கும் டிஎம்கேக்கு தான் ஓட்டு போட்டிருக்கோம். ஆனால் இந்த ஆட்சியில் எங்களுக்கு ரொம்ப வெறுப்பு வந்துருச்சு டிஎம்கே மேலே.
எதனாலமா?
எதனாலனா எல்லாருக்கும் இலவசங்கிறாங்க, பஸ்ஸில் போனால் திட்டுறாங்க. அதே மாதிரி இலவச பொருட்கள்லாம் கொடுக்கறது வந்து வசதியானவங்களுக்கெல்லாம் கிடைக்கிது, வசதி இல்லாத பீப்புளுக்கெல்லாம் கிடைக்க மாட்டேங்குது. இந்த ஆயிரம் ரூபாய் பணம் கூட இன்றைக்கி பாருங்கள் ஐயாயிரம் ரூபாய் போட்டிருக்காரு. அப்போ எல்லா மக்களோட வாங்காதவங்களோட வயிற்றுச்செல்லாம் கொட்டிக்கிறார் அவர்.
எதனால டிவி கேக்கு போட்டதா கொடுத்துறாங்களா?
அது எதனாலங்கிறது தெரியல. ஒரு ஆட்சி மலரணும், புதுசாக ஒருத்தர் வந்தாக்கா நல்லபடியாக வரும் ஆட்சிங்கிறது என்னோட நம்பிக்கை.
இப்ப ஐயாயிரம் ரூபாய் கொடுத்து சந்தோஷமா இருக்குங்க இல்ல ஆச்சரியமா இருக்குதா?
அது வந்து மக்களை வந்து கவர் பண்ணுறதுக்காக தான். இப்போ ரேஷன் கார்டுக்கு மூவாயிரம் கொடுத்தாங்க, அது எல்லாருக்குமே கிடைச்சிது, கார்டு உள்ள அனைவருக்குமே. ஆனால் இப்போ வந்து அந்த மகளிர் உரிமை தொகை வாங்குறவங்களுக்கு மட்டும்தான் கிடைக்குது, வாங்காதவங்களுக்கு கிடைக்காது. அப்போ வெறுப்பு தானே வரும்.
எதனால தராங்க?
ஆ அது தெரியல தம்பி, அது நமக்கு தெரியல.
எதனால இப்ப கொடுக்குறாங்க?
திடீர்னு நீங்கள் காலையில் நியூஸ் பார்த்தா எல்லாருக்கும் ஐயாயிரம் ரூபா ஐயாயிரம் ரூபா கிரெடிட் ஆயிருக்குன்னு வந்து.
எதனாலதான் என்ன, நான் டிவிகே தான்.
நான் டிவிகே தான்.
பாத்தீங்களா?
அப்பா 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 அது சாட்டலப்பா, கீழே போட்டு மிதிக்கிற வேண்டாப்பா. அது
வேணும் செய்யறாங்க, வேணும் செய்யறாங்க. ஆம்புலன்ஸ் யாருமே ரெண்டு ஆம்புலன்ஸ் சும்மா வருது. உள்ள நான் போகும்போது உள்ள விட்டாங்க, வரும்போது தள்ளி விட்டு உள்ள கதவு சாத்தாங்க. வேணும் கூடுதலா, புரியுதுங்களா? மக்கள் ரொம்ப நசுக்கிறாங்க அதிகாரிகள் எல்லாருமே. நம்ம வரட்டும், ரெண்டாயிரத்தி இருபது அப்ப மேல் பேசிக்கலாம் ஜி. ஓகே, என்ஜாய்.
விஜய் சார் பார்த்ததே ரொம்ப சந்தோஷம்.
மாட்டிக்கொள்ளாத பழைய இயக்கங்கள் இந்த இளைஞர்கள் சுனாமியில் அடுத்து செல்லப்படுவது உறுதி. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வெற்றி கழகம் TVK TVK TVK.
நிறைய இப்ப த்ரிஷா வச்சு பேசிட்டு இருக்காங்க, எப்படி பாக்குறீங்க? கேள்வி கிண்டல் நிறைய
அவர் பேசுனாவே ஒரு வருஷம் பிளாஷ் நியூஸ் தான். இந்த ஒரு வாரம் தமிழ்நாட்டிலும் சரி இந்தியாவிலும் சரி எந்த நியூஸ் எடுத்தாலும் தளபதி நியூஸா தான் இருக்கும். இந்த பிரச்சாரம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல வெட்டிக்கும். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தளபதி டிவிகே மட்டும்தான்.
நடுவுல ஒரு சாட்டை முருகன் சேனல் ஒன்று இருக்கு பாத்தீங்களா? சாட்டை சேனல்ல இருந்து ஒரு தொடர்ந்து விமர்சிக்கிட்டே இருக்காங்க, எப்படி பாக்குறீங்க?
சாட்டல்ல இதுமா இருக்காது. சாட்டா சரி, சாட்டை காட்டாத, எங்க கிட்ட வச்சுக்காத. நாங்க ஒரு ஒரு ஆள் இல்ல, தமிழ்நாடு நாங்க தான், இந்தியாவோட தான். TVK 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 TVK. கேளுங்க கேளுங்க.
அடுத்த இன்னொரு கொஸ்டின் கேளு. இப்ப கிருஷ்ணமூர்த்தி ரொம்ப தப்பு தப்பா பேசிட்டு இருக்காரு இல்லையா? அவருக்கு டிஎம்கேல இருந்து உங்க அம்மால உங்க அம்மால இப்படியே பேசுவாரு, எப்படி பாக்குறீங்க?
அவர்லாம் அப்படியே விட்டுருமா சார். தளபதி சொன்ன மாதிரி தான். அவங்க எல்லாம் நம்மளுக்கு பேசுறதுக்கு டைம் இல்ல. இப்ப நம்ம வெற்றிக்கு மட்டும்தான் போராடணும். ஓகேங்களா? எல்லாம் விட்டுறணும், அப்படியே காத்துல விட்டுறணும்.
எல்லாமே இலவசமா லேப்டாப்லாம் இலவசமா கொடுத்தாங்களே பாத்தீங்களா?
லேப்டாப் இலவசமா கொடுத்தாங்க. இலவசமா கொடுத்த எல்லா மடிக்கணி யாரு போட்டா வந்துச்சு? தளபதி போட்டா மட்டும்தான். ஓட்டு போடும்போது தளபதி முகம் தான். ஒரே முகம், இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதி ஒரே முகம் தளபதி.
எங்க அண்ணனா பாத்துட்டேன்.
கண்டிப்பா ஆட்சி வரட்டும்.
அடுத்த சிஎம்ஏ தளபதி தாங்க.
தளபதி மட்டுமே, தளபதி மட்டுமே.
தலைவா, இன்னைக்கு நம்ம மீட்டிங் லேடிஸ் வந்தாங்க. ஒவ்வொரு லேடிஸும் வழி நம்ம டிவிகே தொண்டர்கள் வழி இப்படி கையை வச்சு ஒவ்வொரு லேடிஸுக்கும் நீங்கள் முன்ன போங்க, மூச்சு அடிக்கும், வெயில் அடிக்கும், முன்ன போங்கன்னு பாதுகாத்தான் விட்டாங்க. உள்ள ஒரு தண்ணி வேணா கூட நம்ம தொண்டர்கள் பத்து பேர் நின்னா கூட வெளியே ஒரு லேடிஸ் நின்னா அந்த லேடிஸுக்கு தண்ணி டம்ளரில் பிடிச்சி போய் முன்ன கொடுத்தாங்க. இதுதான் டிவிகே தொண்டர்கள். இந்த இரநூறுவாய்க்கு ஒரு குவார்ட்டருக்கு ஒரு பிரியாணிக்கு வர தொண்டர்கள் இங்கே கிடையாது யாருமே. இங்கே வந்த ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு ஒவ்வொருத்தரும் ஒரு ஒவ்வொரு ஆண்மக்களும் ஒவ்வொரு லேடிஸுமே நூறுரூவா காசு இல்லாமல் சும்மா வந்தவங்க தான். தளபதி கோசரம் வந்தவங்க, தளபதிக்கு ஓட்டு போடணும் வந்தவங்க, தளபதியை நேரில் பாத்திர முடியாதான்னு வந்தவங்க.
நாம இவ்வளவு வந்துருக்கோம் இல்லையா? ஆனா பட் என்னன்னா இப்ப ரோஸ்ட் நீங்க பாத்துருப்பீங்க, வெயிட் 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 பேர் எடுத்தா பேர் எடுத்தா ஆளே இல்லைங்கிறீங்க, கரெக்ட் தான்.
ரோஸ்ட் பிரதர்ஸ்
ஆனா அவனோட பைய தூக்கி தூக்கி உள்ள சாக்லேட் இருக்கு, முந்திரி இருக்குது, பிஸ்தா இருக்குன்னு சொல்லி காமிச்சு காமிச்சு வேறு பாத்துறாங்க. அந்த மாதிரி எப்படி பாக்குறீங்க? உங்க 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 கொஸ்டின் தருவாங்களா அப்படின்னு
அவனு வானல் பிரதர்ஸ்னா அண்ணா, அதில் அவனுக்கு வானல் பிரதர்ஸ் சொல்லணும்.
அதை முட்டாள் தானங்க, பைத்தியக்காரனுங்க அவனுங்க.
அண்ணா, அவனு அவனுங்க வானல் பிரதர்ஸ்னா நிஜமாலுமே உண்மைதானா? உண்மைதானா? அவனுங்க ஒன்னா நம்ம தற்கூரி டிவிக்கே கொத்தடிமை, அவங்க அறிவாலயத்துல ஆய் கழுவி விட்டுக்கிற பசங்க. உண்மைதானா? ஆனா உண்மைதானா? அவங்க அறிவாலயத்துல ஆய் கழுவி விட்டுக்கிற பசங்க. வானவில் சார் ரெண்டு பேருமே. அது இல்லாம நேற்று ஒரு ஆலமரத்துக்கு அடியில சென்னையில எங்கேயோ இது பண்ணிட்டு இருந்தாங்களா? அதெல்லாம் நம்மளுக்கு தெரியுமா? உண்மைதான் இது, உண்மைதான். ஆனா நாம பார்த்தோம்லாங்க, உண்மைதான் இது. அவனுங்கள மாதிரி ஒரு ஈன பிரிவி, ஒரு சில்லற பிரிவு யாரும் இல்லை. மீடியாவில் நிறைய பேர் இருக்காங்க, யூடியூப்ஸ் நிறைய பேர் இருக்காங்க, எல்லாம் உண்மையாக இருக்கிறாங்க, உழைப்பா இருக்காங்க. அதனால தான் மேலே வராங்க ஒவ்வொரு மீடியாவுமே. ஆனால் அவனுங்க பொட்டியெல்லாம் இரநூறு ரூபாய்க்கு அந்த மாதிரி சூத்துக்கள் ஒரு பசங்க நம்மளுக்கு வேணாம்.
ரெண்டு பேர் இருக்கிறாங்க.
உண்மையாகிற பசங்க தான் நம்மளுக்கு வேணும்.
இன்னொரு சேனல் இப்ப போன வாட்டி இப்ப ச- நாம் தமிழ் சேனல் வந்துருக்குதானா? ஆனா பட் ஆனா அதுல லோகோ பாக்ஸே இல்ல, பாத்தீங்களா?
ஆனால் அதெல்லாம் ஓகே.
கேள்வியெல்லாம் பயங்கரமான கேள்வி கேட்டு கொள்கை
மெயினாக இப்போ அண்ணன் சீமானே பேசினாருன்னா ஆரம்பத்தில் ஃபஸ்ட்டு கட்சி ஆரம்பிக்கும் போது என் தம்பி வந்தா நான் துணை முதல்வர் போஸ்டிங் கொடுப்பேன்னாரு. இப்போ இடையில என்னங்கிறாரு?
எங்க போயிட்டு பேச்சு தான்
இப்போ இடையில எடுத்தோன்னே வந்தால் உனக்கு முதல்வர் போஸ்ட் கொடுத்துருவாங்களா, முதல்வர் போஸ்ட் அப்படின்னு கேட்குறாரு தலைவர். சரி நியாயம்தான், தப்பு இல்லை. இதே மாதிரி தானே அன்னைக்கு என் தம்பி வந்தா நான் துணை முதல்வர் போஸ்டிங் கொடுப்பேன்னு சொன்னேன். அப்போ எதை வச்சு சொன்னேன்? தம்பி வந்தால் ஒரு ஓட்டில் வரும், வாங்கி சாப்பிட்டு போயிடலான்னு வந்தியா? இல்லை நான் யார் உன் கட்சி இருக்கு, இது ஏழு வருஷம் எட்டு வருஷமா இருக்கிறியா? அது தெரியல. கட்சி அப்படி இருக்குதா? சீமான் கட்சி ஏதாவது இருக்குதா? அது இருக்குதா இருக்குதான்னு தெரியல. அந்த கட்சி இருக்குன்னு சொல்றாங்க. இருந்தால் அதில் ஏதாவது போய் திரள்நிதி திருடன்னு நாங்கள் பேர் வாங்கியிருக்கோமா? தம்பி திரள்நிதி வாங்குவார், நீ திரள்நிதி கொடு கொடுக்கல நான் பிச்சை எடுத்துக்கிறேன்னு சொல்லியிருக்கோமா நாங்கள் இன்னைக்கு? அதை இப்போ இங்கே எந்த திரள்நிதியுமே நாங்கள் எடுக்கல. ஆனால் மாநாடு நடத்திட்டுமா? நாங்கள் பண்ணதே ஒரு மீட்டிங் தான்.
இல்ல மீட்டிங்
இன்னும் மாநாடு நடக்கணும்னா இப்போ தலைவர் அண்ணா இப்போ தலைவன் சொன்னார், விக்கிரவண்டி மாநாடு பார்த்தீங்களான்னு.
ஏன்னா இது மாநாடு மாதிரி தான் எங்களுக்கு. எங்களுக்கு மாநாடு
விக்கிரவண்டி மாநாடு மாதிரி இப்போ போட்டிருந்தோம்னு வைங்க, சேலம் இங்கேருந்து கள்ளக்குறிச்சியும் பிளாக் ஆயிருக்கும். என்ன இப்போ பெண்கள் எல்லாம் வருவாங்க, நம்ம பெண்களுக்கு நம்ம பாதுகாப்பு கொடுக்கணும்.
ஐயாயிரம் பேர் கொடுத்துருக்குறாங்க.
அதுக்காக நம்ம கம்மியாக பண்ணது அதான். என்றும் அண்ணன் வழியில், அண்ணனோட வழியில் மட்டும்தான், அண்ணனுக்காக மட்டும்தான்.
கேள்வி. இப்ப என்டிகே கொடியை பார்த்தாலே அடிக்கிறாங்க இல்லையா? அது எப்படி பாக்குறீங்க? என்டிகே ஒரு கூட்டத்தை பூரா என்டிகே ஒரு கொடி அடிக்கிறாங்க. முடிவு
ஆனால் நம்ம இப்போ என்டிகே இந்த மீட்டிங் வர வரைக்கும் ஆனால் பார்த்துருக்கோண்ணா.
கர்ப்பிணி பெண்கள் அடிச்சிருக்காங்க, பாத்துறீங்களா? நான் சொல்றேன்.
அது என்ன ஒரு விஷயம்னா, நம்ம இந்த கட்சின்னு சொல்லிட்டு வந்தீங்கன்னா இப்போ ரெண்டு பொம்பளைங்க டிவி என்ன வீட்டுக்கு வந்து வீட்டில் வந்து பத்து பேர் அடித்தாங்க, நெஞ்சு நெஞ்சா வச்சாங்கிறாங்கல்ல, அவங்களோட வீடியோவை எல்லாமே பார்த்துருப்பீங்க. ரெண்டு பேருமே டி டிஎம்கேவோட நிர்வாகிகள். அவங்க ரெண்டு பேரும் எப்படி இவங்க மற்ற நம்ம கட்சிக்காரங்க எப்படி போய் அவங்க வீட்டில் போய் நெஞ்சு நெஞ்சா வச்சிருப்பாங்க? அவங்களும் டிஎம்கேன்னு தெரியும். அவங்க வீட்டுக்கு போய் நம்ம ஓட்டு கேட்போமா? முன்ன அவங்க வாசப்படி மிதிப்போமா? நம்ம மிதிக்க மாட்டோம். அப்போ இவங்க ரெண்டு பேரும் ஃப்ராடு நம்ம வாரியர்ஸ் எல்லாமே எடுத்து போட்டாங்க. மெயினாக நம்ம வாரியர்ஸை நிஞ்சா வாரியர்ஸோட மோசமான ஆளுகளை எடுத்து டிவிகே வாரியர்ஸை நம்ம வாரியர்ஸ்.
பாஸ் கிடைச்சிருச்சு. பாஸ் பவுன்சருங்களே கொடுத்தாங்க. பாஸ் கிடைச்சிருச்சு. சாரை பார்த்துட்டோம். ரொம்ப ரொம்ப சந்தோஷம்.
என்ன சொன்னாரு?
என்ன சொன்னாருன்னு எனக்கு வந்து சொல்ல முடியல. அவ்வளோ ஒரு சந்தோஷத்துல இருக்கிறேன்.
பார்த்ததே போதும்.
பார்த்ததே போதும்னு எங்களுக்கு அவ்வளோ ஒரு சந்தோஷம்.